Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் ஒன்பது. மங்களநாதத்தின் ஓசை தூரத்தில் வரும்போதே காதில் இன்னிசையாய் ஒலிக்க அந்த மஞ்சள் வண்ண டாடா நானோ ஸ்ரீ விவாகா திருமண மண்டபத்தின் கார் பார்க்கிங்கில் நிற்கும் வாகன கடலில் சென்று தானும் ஐக்கியமானது. அதிலிருந்து இறங்கிய துளசி மகளின் கையை பிடித்துக் கொள்ள சுகன்யா அவளது தாயார் மீனாவுடன் இறங்கினாள். நால்வரும் ராகுல் வெட்ஸ் சஹானா என்ற ஜிகுனாவில் மின்னிய எழுத்துக்களை மனமகிழ்வுடன் பார்த்தபடி அந்த மண்டபத்தினுள் அடியெடுத்து வைத்தனர். சுகன்யா மண்டபத்தின் பிரம்மாண்டத்தை வியந்தபடி, துளசி, மண்டபமே ஒரு ஊர் அளவுக்கு இருக்குடி, டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்குல்ல என்று சொல்லிக் கொண்டு வர அவர்களை தூரத்திலேயே பார்த்துவிட்ட கிருஷ்ணா வேகமாக மணமேடையில் நின்ற தந்தையிடமும் சித்தப்பாவிடமும் சொல்லிவிட்டு அவர்களை அழைக்க கீழே சென்றான். துளசியும் சுகன்யாவும் கிட்டத்தட்ட ஹாலின் நடுப்பகுதிக்கு வருகையில் கிருஷ்ணா அவர்களை மலர்ந்த முகத்துடன் வரவேற்றான். பெண்கள் இருவரும் எதுவும் சொல்லாமல் நின்றாலும் மீனா அவரது வெள்ளந்தியான சிரிப்புடன் வணக்கம் கூறவே கிருஷ்ணா வாங்கம்மா என்று வாய் நிறைய அழைத்தான். துளசி அரக்கு நிறத்தில் அடர்பச்சை பார்டர் வைத்த பட்டுப் புடவையில் எளிய அணிகலன்களுடன் எப்போதும் போல கூந்தலை விரித்து விடாமல் கொண்டையிட்டு மல்லிகையை சூடியிருக்க கிருஷ்ணா தன் மனதில் உறைந்தவளின் இந்த அழகிய தோற்றத்தில் ஒரு கணம் மூச்சுவிட மறந்தவன் பின்னர் சுதாரித்தான். அதே நேரம் மித்ரா அங்கிள் என்றபடி அவன் கரங்களை பிடித்துக் கொள்ள எப்போதும் போல அன்றும் துளசியால் மித்ராவை தடுக்க இயலவில்லை. கிருஷ்ணா புன்னகையுடன் மித்ராவை தூக்கிக் கொண்டவன் துளசியிடம், நீங்க மூணு பேரும் மணமேடைக்கு வருவீங்களா? சகானாவோட ஆர்டர் இது என்று சொல்லிவிட்டு முதல் முறையாக புடவையில் நிற்கும் துளசியை கண்ணில் படம் பிடித்து அதை மனதில் நிரப்பிக் கொண்டபடி மணமேடையை நோக்கி சென்றான். புன்னகையுடன் மகளை தூக்கிக் கொண்டு மணமேடை நோக்கி வருபவனை மேடையிலிருந்து பார்த்தன இரண்டு ஜோடி கண்கள். வேறு யாராக இருக்க முடியும்? சஹானாவும் ராகுலும் தான். அவன் மேடை ஏறியதும் துளசி திகைத்து நிற்க மேடையில் மனக்கோலத்தில் ராகுலுடன் அமர்ந்திருந்த சஹானா இருவரையும் கை காட்டி மேடைக்கு வருமாறு சைகை செய்ய சுகன்யாவோ, துளசி இவ்ளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறமோ நாம போகலன்னா நல்லா இருக்காதுரி என்று துளசியின் காதில் மெதுவாக முணுமுணுக்க அதற்கு மேல் தாமதிக்க விரும்பாமல் சுகன்யாவுடனும் மீனாவுடனும் மேடை ஏறினாள் துளசி.
மேடை ஏறியவளை கிருஷ்ணாவின் அருகில் நிற்கச் சொன்னார் ராகுலின் தாயார் உமா. அவனது சித்தி மகேஸ்வரி அவளை பார்த்து புன்னகைத்துவிட்டு ஐயர் எதுவோ கேட்கவும் கீழே இறங்கிச் சென்றார். துளசி மேடை ஏறி கிருஷ்ணாவுக்கு அடுத்து நின்று கொள்ளவும் அதன் கீழே உள்ள நாற்காலிகளில் அமர்ந்திருக்கும் ஒருவன் தாங்க இயலாத கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். அவன் அகிலேஷ் சக்கரவர்த்தி. அவனுக்கு அடுத்து அமர்ந்திருந்த அவனது தந்தை விமலாதித்த சக்கரவர்த்தி சாதாரண முகத்துடன் திருமண நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்க அவரது மைந்தன் மட்டும் மனக்குமுறலுடன் மேடையில் முகமெல்லாம் விகசிக்க நின்ற கிருஷ்ணாவை கண்டு வெம்பிக் கொண்டிருந்தான். அதே நேரம் மணமேடையில் நின்று மகளின் திருமண சடங்குகளை கண்ணார பார்த்து கொண்டிருந்த ராகவேந்திரன் முன்வரிசையில் அமர்ந்திருந்த முக்கியமான நபர்களிடம் கிருஷ்ணா, துளசி மற்றும் மித்ராவை காட்டி ஏதோ சொல்ல அவர்கள் மனம் சந்தோஷத்தில் நிறைந்ததற்கு அறிகுறியாய் அவர்கள் கண்களில் லேசான கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. அந்த முக்கியமானவர்கள் வேறு யாருமில்லை, ராகவேந்திரன் மற்றும் விஜயேந்திரனின் தாயார் ரங்கநாயகியும் அத்தை சுபத்ராவும் தான். பொள்ளாச்சியிலிருந்து பேத்தியின் திருமணத்துக்காக வந்தவர்களின் செவியில் ராகவேந்திரன் கூறிய மற்றொரு இனிய செய்தி கூடுதல் சந்தோஷத்தை கொடுக்க ஜம்மென்று பேத்தியின் திருமண வைபவத்திற்காக வெண்பட்டில் தயாராயினர் அம்மூதாட்டிகள் இருவரும். பேத்தி தங்கச்சிலை என மடமேடைக்கு வந்து அமரும்போது அடைந்த அதே சந்தோஷம் தற்போது கிருஷ்ணாவின் கையில் மித்ராவை பார்க்கும்போது எழுந்தது. எளிமையான அதே சமயம் கம்பீரமான தோற்றத்துடன் அவன் அருகில் நின்ற துளசியும் அவர்கள் மன நிறைவுக்கு முக்கிய காரணி. ராகவேந்திரன் கண்ணீரை நாசுக்காக துடைத்துக் கொள்ள அவர் அருகில் நின்ற ராகுலின் தந்தை சந்திரசேகர், ராகவா, எல்லாம் நல்லபடியா முடியணும்டா, அப்பதான் நம்ம முழுசா சந்தோஷப்பட முடியும் என்று கூறவும் அவரது தம்பியும் விஸ்வாவின் தந்தையுமான தியாகராஜனும் அதையே கடவுளிடம் வேண்டிக் கொண்டனர். இவ்வாறு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மனநிலையுடன் இருக்க நல்லதொரு சுபமுகூர்த்த வேளையில் நாதஸ்வரம் முழங்க ராகுல் சஹானாவின் கழுத்தில் மூன்று முடிச்சிட்டான். அவன் கட்டிய திருமாங்கல்யத்தை கழுத்தில் தாங்கிய அந்நொடி சகானாவுக்கு உள்ளுக்குள் புல்லரித்தது. இந்த நாளெல்லாம் என் வாழ்வில் வருவதற்கே வாய்ப்பில்லை என்று எண்ணி இருந்தவளுக்கு அது சாத்தியமே என்று உணர்த்தியது அவள் கழுத்தில் மின்னிய மாங்கல்யம். கண்கள் பணிக்க தன் அருகில் புன்னகை முகமாயிருப்பவனை கண்டவள் அவன் என்னவென்று வினவவும் ஒன்றுமில்லை என்று தலையாட்டி மறுத்தாள். ராகுல் தன் மனையாளின் காதில், நூடுல்ஸ், இப்ப நியாயப்படி என்னோட கண்ணுதான் கலங்கணும், நானே தைரியமா இருக்கேன் என்று கூறவும் சகானா அவன் கூறிய வார்த்தையில் திகைத்தவள் அவன் கையில் நறுக்கென்று கிள்ளி வைக்க ராகுலால் வாய்விட்டு கத்த முடியாத நிலை. அதை கண்ட சஹானா நமட்டுச் சிரிப்புடன் குனிந்து கொள்ள ராகுல் அவள் காதில், ராட்சசி, மொத வேலைய உன்னோட நகத்தை வெட்டணும் என்று அவள் காதில் பொய் கோபத்துடன் முணுமுணுத்தான். மனதுக்குள் அவள் இவ்வளவு சாதாரணமாக இருப்பதே தனக்கு போதும் என்று எண்ணி மகிழ்ந்தவனாய்.
இந்த காட்சியைக் கண்டு மனம் நிறைந்து போய் நின்றனர் சாரதாவும் விஜயேந்திரனும். மகள் அனுபவித்த வேதனையை எல்லாம் பார்த்துவிட்டு கடவுள் அவளுக்காக அனுப்பி வைத்த இரட்சகன்தான் ராகுல் என்று எண்ணியவர்கள் இருவரும் ஒரு குறையுமின்றி வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டனர். அதே சமயம் ராகவேந்திரனும் இவ்வளவு நாட்கள் சஹானாவின் எதிர்காலத்தை எண்ணி வருந்திக் கொண்டிருந்தவர் இப்போது அளவற்ற ஆனந்தத்துடன் அருகில் நின்ற கிருஷ்ணாவை தோளோடு அணைத்துக் கொள்ள, இத்தனை நாட்கள் விலகியிருந்த தந்தையின் தோள் அணைப்பில் கிருஷ்ணா சொல்லவொணா ஆனந்தத்தில் திளைத்தான். ஏற்கனவே துளசியும் மித்ராவும் உடனிருக்கும் மகிழ்ச்சியில் பூரித்திருந்தவன் இப்போது தங்கையின் வாழ்வு சரியாகி தந்தையும் அவனை மனதார ஏற்றுக்கொள்ளவே மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்று விட்டான். துளசி எப்போதுமே சகானாவின் ஆளுமை திறனை கண்டு வியப்பவள். இன்றைக்கு அவள் வெட்கத்தில் முகம் சிவக்கும் அழகை சுகன்யாவிடம் சுட்டி காட்டிவிட்டு தங்களை நோக்கி திரும்பிய சஹானாவுக்கு கட்டை விரலை உயர்த்தி காட்ட சகானா இருவருக்கும் ஒரு பறக்கும் முத்தத்தை அளித்து ராகுலுக்கு பொறாமையை ஏற்படுத்தினாள். பெரியவர்கள் தூவிய அட்சதையோடு அவர்கள் வாழ்த்தையும் ஏற்றுக்கொண்ட மணமக்கள் அக்னியை வலம் வர எழுந்தனர். அதன்பின் மற்ற சடங்கு சம்பிரதாயங்கள் நடைபெற கிருஷ்ணா மித்ராவை தனது பாட்டிகளிடம் தூக்கிச் சென்றார். துளசி சாரதாவிடம் பேசிக் கொண்டிருந்தவள் அவரது பேச்சில் ஏதோ வித்தியாசம் தொனிக்கவே அதை கண்டுகொள்ளாமல் அவரிடம் பேச்சை தொடர்ந்தாள். சுகன்யா அடர் நீலத்தில் அரக்கு நிற பார்டரில் மின்னிய பட்டுப் புடவையில் தனது நீண்ட பின்னலில் மல்லிகை சூடி அதை முன்னே தூக்கி போட்டபடி தாயாருடன் சேர்ந்து அந்த மண்டபத்தை ரசித்துக் கொண்டிருந்தார். கிருஷ்ணா மகளை பாட்டிகளிடம் அறிமுகப்படுத்தி வைத்தவன் சித்தியிடம் சிரித்த முகத்துடன் பேசிக் கொண்டிருக்கும் துளசியை வாஞ்சையுடன் பார்த்து கொண்டிருக்க அவன் தோளில் பதிந்தது ஒரு கை. யாரென்று திரும்பி பார்க்கையில் அங்கே நின்று கொண்டிருந்தார் ராகவேந்திரன். கிருஷ்ணா, டேட், நீங்களா என்று தடுமாற அவர் பொறுமையாக, எப்ப எல்லார் முன்னாடியும் துளசியையும் மித்ராவையும் அறிமுகப்படுத்த போற கிருஷ்ணா? இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு என் மருமகளும் பேத்தியும் யாரோ மாதிரி இந்த கல்யாண மண்டபத்துல இருக்கணும் என்று கேட்கவே அவரது பேச்சு அந்த பெரிய பெண்மணிகள் இருவரது காதிலும் விழுந்தது. கிருஷ்ணா அழுத்தமான குரலில், ஈவினிங் ரிசப்ஷன்ல துளசியையும் மித்ராவையும் அறிமுகப்படுத்திடுவேன் என்று கூற மகனது தோளில் தட்டிவிட்டு நகர்ந்தார் அவர். அவர் நகரவும் கிருஷ்ணாவின் அருகே வந்த விஸ்வா, நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அங்கிள்ஸ், பாட்டிஸ், ஆன்டி எல்லாரோட நடத்தையும் புதிரா இருக்கு. இவ்ளோ ஏன் நம்ம நூடுல்ஸ் கூட வித்தியாசமா நடந்துக்கிறா, என்னடா நடக்குதுங்க என்று விளங்காமல் கேட்க கிருஷ்ணா மித்ராவுக்கு தங்கச் செயினை கொடுத்த நிகழ்விலிருந்து விளக்க ஆரம்பித்தான்.
அன்று துளசி தோழியுடனும் மகளுடனும் கிளம்பும் தருவாயில் கிருஷ்ணா மித்ராவுக்கு செயினை போட்டுவிட்டு வழி அனுப்பிவிட்டு திரும்ப அவன் செயின் போட்டது, துளசியிடம் சங்கேதமாக பேசியது அனைத்தையும் ஒன்றுவிடாமல் பார்த்துவிட்டார் ராகவேந்திரன். அதை பார்த்தவருக்கு துளசியையும் மித்ராவையும் குறித்து தான் போட்ட கணக்கு தப்பாகவில்லை என்பது புரிந்தது. மகனிடம் இது குறித்து உடனடியாக பேச வேண்டும் என்று எண்ணியவர் நேரே அவனது அறைக்கே சென்று விட்டார். கிருஷ்ணா மகளுடன் நேரம் செலவழித்த சந்தோஷத்தில் ஏதோ சினிமா பாடலை விசிலடித்துக் கொண்டிருக்க, சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல என்றபடி அவன் அறைக்குள் நுழைந்தார் ராகவேந்திரன். அவரை கண்டதும் சோஃபாவில் சாய்ந்திருந்தவன் எழுந்து நிற்கவும் அவனை அமருமாறு செய்கை காட்டிவிட்டு அவனுக்கு எதிர் இருக்கையில் அமர்ந்தார் ராகவேந்திரன். மெதுவாக தொண்டையை செருமிக் கொண்ட கிருஷ்ணா, டேட், எனிதிங் இம்பார்ட்டன்ட்? நீங்களே என்னை தேடி வந்திருக்கீங்களே என்று கேட்க அவர் பொருள் விளங்கா பார்வையுடன் கிருஷ்ணாவை பார்த்துவிட்டு சுற்றி வளைக்காமல் தான் வந்த விஷயத்தை நேரடியாக ஆரம்பித்தார். உனக்கு துளசியையும் மித்ராவையும் எத்தனை நாளா தெரியும்? கிருஷ்ணா திடீரென்று அவர் அவ்வாறு கேட்பார் என்று எதிர்பார்க்காததால் திகைத்து போய் நிற்க ராகவேந்திரன் பேச்சை தொடர்ந்தார். உனக்கும் துளசிக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் மித்ராவை உனக்கு அவ்வளவு பிடிக்குது? என் கேள்வி அத்தனைக்கு ஒளிவு மறைவில்லாம பதில் சொல்லு கிருஷ். நீயே மறைச்சாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன், ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச மாதிரி என்று கோடிட்டு காட்டவே கிருஷ்ணா மெதுவாக சொல்ல ஆரம்பித்தான். டேட், துளசி நான் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்ச பொண்ணு. எனக்கும் அவளுக்கும் நடந்த ஒரு பிரச்சனையில நாங்க பிரிஞ்சிட்டோம். அவளும் நானும் போட்டுக்கிட்ட சவால் படி நானும் அவளும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்துக்க ட்ரை பண்ணல. ஆனா மித்ராவோட ப்ரோக்ராம்காக துளசி கோயம்புத்தூர் வந்து நம்ம ஸ்கூல்ல என் கண்ணில் பட்டுட்டா. நான் சவால்ல ஜெயிச்சிட்டேன் டேட். அந்த நிமிஷமே எங்களோட சவால் போட்டி எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா துளசி என் கூட வாழ மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கா. இவ்வாறு சொல்லிவிட்டு நிற்பவனை ஏமாற்றத்துடன் பார்த்தார் ராகவேந்திரன். கிருஷ்ணா தந்தையின் அந்த பார்வை கொடுத்த வழியை பொறுக்க இயலாதவனாய், ப்ளீஸ் டேட், அப்படி பார்க்காதீங்க. எனக்கும் துளசிக்கும் நடந்த பிரச்சனையால மித்ரா பிறந்த விஷயம் கூட எனக்கு தெரியாது டேட். நான் மித்ராவை பார்த்ததே நம்ம ஸ்கூல்ல தான் என்று குற்ற உணர்ச்சியுடன் கூறி முடித்தான். ராகவேந்திரன் தலையில் கை வைத்தபடி அமர்ந்துவிட அவர் அருகில் சென்றமர்ந்த கிருஷ்ணா அவரது கரங்களை பற்றி கொண்டான். பிலீவ் மீ டேட், நான் துளசியையும் மித்ராவையும் இந்த வீட்டுக்கு சகல உரிமையோடவும் அழைச்சிட்டு வருவேன். என்னை நம்புங்க டேட் என்று கூற ராகவேந்திரன் முகத்தில் எவ்வித உணர்ச்சியையும் காட்டாது மகனின் தலையை வருடி கொடுத்துவிட்டு, உன்னோட அம்மாவும் நானும் உன்னை எப்படி எப்படியோ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டோம்டா. ஆசை எல்லாமே அந்தரத்துல நிக்கிற நேரம் உங்க அம்மா என்ன தனியா விட்டுட்டு போய் சேர்ந்துட்டா. தாய் பாசத்துக்கு நீ ஏங்கிடக்கூடாதுன்னு தான் சாருமா கூட உன்னை யூஎஸ் அனுப்பி வச்சேன். ஆனா என் கிருஷ்ணா இப்படி ஆளே மாறி போவான்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை அனுப்பியிருக்கவே மாட்டேன்டா என்றவரின் ஆதங்கத்துக்கு என்ன பதிலளிப்பான் அவர் பெற்ற திருமகன்? அவரது கேள்வி சாட்டையாய் அவனை தாக்க கிருஷ்ணாவால் தலையை மட்டுமே குனித்து கொள்ள முடிந்தது. ராகவேந்திரன் மூக்கு கண்ணாடியை கழற்றி கண்ணை அழுத்திக் கொண்டவர் தெளிவான குரலில், உன்னை குத்த சொல்லி ஒரு பலனும் இல்ல கிருஷ்ணா. ஒரு தகப்பனா மகனோட நடவடிக்கையை நான் கண்காணிக்காம விட்டதுதான் இப்ப இவ்வளோ பெரிய சங்கடத்துக்கு காரணம் என்று கூறிவிட்டு நிறுத்தியவர், இவ்ளோ நாள் நீ உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுட்ட, இனிமே அது நடக்காது. நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. என் மருமகளும் பேத்தியும் இங்கே வந்து ஆகணும். என் குடும்ப வாரிசும் இந்த வீட்டு மருமகளும் யாரோ மாதிரி இங்க வந்துட்டு போறதும் இனிமே நடக்க கூடாது என்று அவனுக்கு கிட்டத்தட்ட கட்டளையிடும் குரலில் உரைத்துவிட்டு அவ்விடம் விட்டு அகன்றார். வெளியே சென்றவரை தொடர்ந்த கிருஷ்ணா அவர் சென்ற திசைக்கு எதிர் திசையில் திரைச்சீலைக்கு பின்னே கண்ணில் நீர்வடிய நின்று கொண்டிருந்த சகானாவை கண்டுவிட்டான். பதறிப்போய் அவளிடம் சென்றவன் கண்ணீரை துடைத்துவிட சகானாவோ, எவ்ளோ நடந்திருக்கு, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே கிருஷ் என்று ஆதங்கப்பட கிருஷ்ணாவால் அதை கேட்டு பெருமூச்சு மட்டுமே விட முடிந்தது. சகானாவின் கண்ணில் மீண்டும் நீர் திரள, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். இன்னைக்கு நீ காரணமே இல்லாம பெரியப்பா கிட்ட திட்டு வாங்குறதுக்கும் நான் தான் காரணம். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நீயும் துளசியும் பிரிஞ்சதுக்கும் நான் தான் காரணம். நான் பிறந்திருக்கவே கூடாதுடா என்றபடி அழ துவங்க கிருஷ்ணா தங்கையை அணைத்து கொண்டான். என்னது சகாமா, இப்படி அழுறது உனக்கு கொஞ்சம் கூட சூட் ஆகலையே. ஆபீஸ்ல எல்லாரையும் ஒரே ஒரு பார்வையால் ஆட்டி வைக்கிற சகானா விஜயேந்திரனா இது? அழாதடா, இதுல உன்னோட தப்பு எதுவுமே இல்ல. துளசியும் நானும் பிரிஞ்சதுக்கு எங்களோட தலையெழுத்து தான் காரணம். நீ தேவையில்லாம கல்யாண நேரத்துல இப்படி அசடு மாதிரி கண்ணை கசக்காத. நான் தான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன் என்று சொல்லவும் இவ்வளவு நேரம் அழுது கொண்டிருந்தவள் நம்பிக்கையுடன் தமையனின் முகத்தை நோக்கினாள். அப்போ துளசியையும் மித்ராவையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வாடா கிரிஷ். அவங்க வந்தாதான் நான் ராகுலோட எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம வாழ முடியும். இல்லனா என்னால ஒரு பொண்ணு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டாங்கிற நினைப்பே எனக்கு கொன்னுடும் கிரிஷ், பிளீஸ்டா என்று வேண்டினாள். கிருஷ்ணா தங்கையின் கூந்தலை வருடி கொடுத்தவன், சகாமா, நீ சொல்றபடி உன் கல்யாணம் முடிஞ்ச கையோட துளசியும் மித்ராவும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நான் அழைச்சிட்டு வருவேன். நீ என்ன நம்புறல?
என்று கேட்க அவள் ஆம் என்று தலையாட்டினாள். அதன்பின் அவளை சமாதானம் செய்து அனுப்பியவன் ராகுலிடம் கலந்தாலோசித்துவிட்டு எப்படி தன் மகள் மற்றும் துளசியை தங்கள் வீட்டுக்கு அழைப்பது என்ற யோசனையில் ஆழத் துவங்கினான். ஆனால் அதற்கு சகானாவே ஒரு வழியை காட்டிவிட அவள் சொன்ன வழிதான் சிறந்தது என்ற முடிவுக்கு வந்தவன் அதை செயல்படுத்துவதற்காக சகானாவின் வரவேற்பு நிகழ்ச்சியை தேர்வு செய்திருந்தான். எப்படியும் துளசி மித்ராவை அழைத்துக் கொண்டு திருமணத்துக்கு வருவாள்தான். அப்படி வருபவளை தனது மனைவியாக அனைவருக்கும் அறிமுகப்படுத்தும் சமயத்துக்காக காத்திருந்தான் கிருஷ்ணா. திருமணத்தில் அவன் எவ்வித அறிவிப்பும் கொடுக்காவிட்டாலும் மகளை கையில் தூக்கிக் கொண்டே அலைந்ததில் மறைமுகமாக அனைவரது மனதிலும் இது குறித்த கேள்வியை எழும்பச் செய்திருந்தான் அவன். இவை அனைத்தையும் விஸ்வாவிடம் விளக்கிவிட்டு, இன்னைக்கு ரிசப்ஷன்ல துளசிக்கு ஒரு ஷாக் வச்சிருக்கேன்டா விஸ்வா என்று உரைக்க விஸ்வாவோடு சேர்ந்து அவனது பேச்சில் ஒரு காதை பதித்திருந்த அவனது பாட்டிகளும் இவன் கொடுக்கப் போகிற அதிர்ச்சி என்னவாக இருக்கும் என்று மாலை பொழுதுக்காக அப்போதிருந்தே காத்திருக்க ஆரம்பித்தனர். துளசியும் கிருஷ்ணாவின் உறவினர்களின் குறுகுறு பார்வையில் சங்கடப்பட்டவள் பாட்டிகளிடம் மித்ராவை கொடுத்துவிட்டு விஸ்வாவையும் துணைக்கு வைத்துக் கொண்டு மகளுடன் சேர்த்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்த கிருஷ்ணாவிடம் வந்து நின்றாள். பாட்டிகளின் ஆர்வமான பார்வையை சங்கடத்துடன் தவிர்த்தவள் மித்ராவை தன்னிடம் தருமாறு பல்லை கடித்துக் கொண்டு மெதுவாக அவனது காதில் முணுமுணுக்க அவனும், இப்ப என்கிட்ட இருந்து நீ மித்ராவை பிரிச்சிருவ, பட் இனிமே அவ என் கூட தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்க போறா, அப்ப எப்படி பிரிப்ப துளசி என்று பூடகமாக உரைத்து கண் சிமிட்டி விட்டு செல்ல, இவன் கண்ணு புடுங்கி காக்காவுக்கு போடணும், ஆவுனா கண்ணடிக்கிறான் ராஸ்கல் என்று ஒருபுறம் கடுகடுத்தாலும் அவனது பேச்சின் மறைபொருள் புரியாது குழம்பி தவித்தபடி நின்றாள் துளசி. அவள் இப்படியே குழம்பட்டும் என்று கேலியாக எண்ணியபடி அரட்டையை விட்ட இடத்திலிருந்து மீண்டும் தொடங்கிய கிருஷ்ணா விஸ்வாவை கூட்டு சேர்த்து கொண்டு மகளுடனும் பாட்டிகளுடனும் மீண்டும் வலவலக்க ஆரம்பித்தான்.